புதிய காதல் அம்பு பாய தயாரா இருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்க சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடுறதுனால கண்டிப்பா நீங்க இந்த விஷயத்தை இன்னைக்கு செய்யவே வேண்டாம். இதனால உங்களை நிம்மதி. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்தால் நமது ராசிக்கு மிகுந்த நன்மையை தரும் என அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மனதளவில் கூட யாருக்கும் தீங்கே இழைக்காமல் தீங்கே நினைக்காமல் தனது உழைப்பை நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கு புகழ் பெற்று எல்லா விதமான செல்வங்களும் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஜூன் மாதங்க 7ஆம் தேதி 2022ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினம் ஆண்டாள் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல பலனை தருவதாக அமையுங்க. நமது துலாம் ராசிக்கு கிரக அமைப்புகள் இன்று எவ்வாறு அமைந்துள்ளன என்று பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசி அதிபதியான சுக்கிரன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் 8ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் ஒன்றாக சேர்ந்துள்ளன. ரிஷபத்தில் சூரியன் புதன் சேர்க்கையானது விபரீத ராஜயோகம் எனப்படும் ஒரு நல்ல கிரக சூழ்நிலையாகும். எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது காரியங்களில் இருந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் நீங்கி உங்களது அனைத்து காரியங்களிலும் விரைவாக வெற்றியை பெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ரொம்ப நாளா நீங்க முயற்சி செய்து முடியாத காரியங்கள் ரொம்ப ஜவ்வா இழுத்துட்டு இருந்து அது முடியவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சில காரியங்கள் இருந்து வந்திருக்கும். அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் தள்ளி போன காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு தானாக நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. இன்றைக்கு தினம் உங்களது பழைய முயற்சிகளுக்கான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்றைய தினம் காரிய வெற்றிகளில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டுங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக முடியாத பிரச்சனைகள் இன்னைக்கு காரியங்கள் முடியறதுனால உங்களுக்கு மன நிம்மதியும் இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி நிரந்தரம், அதாவது ஜாப் பர்மனன்ட் பற்றிய நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் காண முடியும். தொழில் புரிபவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக இனிய நாளாக ஒரு அமையும். அதே போல நல்ல லாபத்தை இன்றைய தினம் ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் மனதில் புதிய தெம்பு பிறக்கக்கூடிய அளவில் உங்களது வியாபாரத்தில் நல்ல லாபங்களை நீங்கள் ஈட்ட முடியும். எனவே பண வருமானம், பொருளாதாரம் ஆகியவை கணிசமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் நீங்கள் இன்றைய தினம் காணப்படுவீங்க.
எனவே இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நாளாக அமையும். தேக ஆரோக்கியத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சீராகி உங்களுக்கு ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக நல்ல நிலையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு தெளிவான ஆரோக்கியம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மனதில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள், நிம்மதிகள் அதன் மூலமாகவும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது குடும்பத்துல நல்ல சம்பவங்கள், இனிமையான சம்பவங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சேர்த்து நல்ல சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நாள். மாணவர்கள் தொட்டதெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய நல்ல நாள். உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். எனவே பயன்படுத்திக்கங்க. மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது கல்வியில் ஆர்வம் காணப்படக்கூடிய யோகம் இருக்கு. எனவே கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். எக்ஸாம்ஸ்ல நல்ல மார்க்ஸ் வாங்கக்கூடிய சூழ்நிலை மாணவர்களுக்கு இருக்கு. மேலும் விரும்பிய படிப்புகள் படிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கங்க மாணவர்களே. இன்றைய தினத்துல நீங்க பொறாமை குணத்தால மட்டும்தான் கொஞ்சம் ப்ரெஷர் ஆவீங்க. எனவே அது நீங்களாவே உங்களுக்கு வச்சுக்கக்கூடிய சூன்யம்னு சொல்லலாம். ஸோ நீங்க பொறாமை குணத்தை விட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை மட்டும் நீங்க விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. இன்னைக்கு உங்களுடைய சந்தோஷம் எல்லாத்தையுமே நீங்க பகிர்ந்துக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள், மகிழ்ச்சிகள் உண்டுங்க. முதலீடுகள் செய்யும் பொழுது நல்ல லாங் டேர்ம்ல, அதாவது நீண்ட கால அடிப்படையில நீங்க முதலீடு செய்யுங்க. நீண்ட கால அடிப்படையில பயன் தரக்கூடிய வகையில் நீங்க முதலீடு செய்யுங்க. உங்க கல்யாணம் மற்றும் உங்களது ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகளுக்காக நீங்கள் உங்களது முதலீடுகளை இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். அப்படி செஞ்சீங்கன்னா கணிசமான நல்ல லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது திறமைக்கு மதிப்பே கிடைக்காம இருந்திருந்தா இன்னைக்கு உங்க திறமைகளை மற்றவர்களை பாராட்டக்கூடிய யோகம் இருக்கு. எனவே மற்றவர்களிடம் மதிப்பை பெறக்கூடிய உங்களது திறமைக்கு இன்னைக்கு நல்ல ஒரு பரிசு காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி, நிம்மதி உண்டு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் கணை பாய தயாரா இருக்குதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு காதலர் தினமாக அமையுங்க. எனவே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது லட்சியங்களை நோக்கி நீங்க அமைதியா உழைங்க. கண்டிப்பா உங்களுக்கான நல்ல பலன்கள், உங்களது உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா இன்னைக்கு இருக்கு. உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். ஸோ நீங்க இன்னைக்கு வந்து வெற்றி பெறும் வகையில உங்களது நோக்கம் என்னங்கிறது மற்றவங்களுக்கு சொல்லாதீங்க. ஸோ உங்க கோலை என்னங்கிறது நீங்க மற்றவங்ககிட்ட சொல்லிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களுடைய கோல் வந்து என்ன, உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத நீங்க வெற்றி உங்க நோக்கத்துல நீங்க சக்சஸ் ஆகுற வரைக்கும் நீங்க யார்ட்டையும் சொல்லாதீங்க நண்பர்களே. எனவே அதில் இன்று கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களது நேரத்தை வந்து டிவி பார்க்கறது அல்லது மொபைல் நோண்டுறது மாதிரி விஷயங்களை வீணாக்க வாய்ப்புகள் இருக்கு. இது உங்களுடைய வாழ்க்கை துணையை வருத்தமடைய செய்ய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா நீங்க வந்து ஃபோனையும் டிவியுமே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எப்படி நீங்க வீட்டில் இருக்கவங்க கூட பேசுவீங்க? ஸோ இன்றைய தினம் திருமணத்தையும் முறிக்கக்கூடிய அளவிற்கு அது டேஞ்சர் அமையும். எனவே உங்களது வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுவது, பேசுவது, ஒன்றாக அமர்ந்து பேசுவது, பக்கத்தில் இருக்கக்கூடிய பூங்காக்கு வாக்கிங் போறது மாதிரிய விஷயங்களை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த நாள் இல்வாழ்க்கையில் மிக மிக இனிமையான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 5, 5ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. நண்பர்களே, நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள் நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமக்கு ஒரு என்கரேஜாக அமையும். ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நீங்கள் போதுமான நேரத்தை செலவிடுங்கள். மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உண்டாகக்கூடிய சிறப்பான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. எனவே இல்வாழ்க்கை மிக மிக இனிமையாக இருக்கும். அது உங்க கையில் தான் இருக்கு. எதிர்பாராத செலவுகள் இன்னைக்கு ஏற்பட்டாலும் ஆதாயகரமான உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலையும் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் புதிய லட்சியங்கள் உங்களுக்கு நிர்ணயம் செய்வதற்கான சூழ்நிலைகள் கிடைக்குங்க. புதிய லட்சியத்தை இன்றைய தினம் உருவாக்குவீங்க. ஆனால் உங்களுடைய லட்சியம் என்னவோ அதை நிறைவேற்றுற வரைக்கும் நீங்கள் உங்களோட லட்சியங்களை மற்றவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. எனவே நீங்கள் அப்படி சொல்றது உங்களுக்கு ஒரு பாதகம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே வெற்றி பெறும் வகையில் உங்களோட லட்சியங்களை யாருக்கும் சொல்லாதீங்க. வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அனைவருமே அதை தெரிந்துக்குவாங்க. எனவே வாயில சொல்லாம செயல்களில் உங்கள் லட்சியத்தை நீங்க மற்றவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் நல்ல ஒரு சூழ்நிலையில் இருக்குங்க. நல்ல ஒரு ஆதாயகரமான தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கூட்டாளிகள் அந்த கூட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இன்னைக்கு ஏற்பட்டாலும் முடிவுகள் சாதகமாகவே உங்களுக்கு இருக்கும். எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் வியாபாரத்திலும் அதிகரிக்கும். உங்களது வாழ்க்கையிலும் இன்றைய தினம் உழைப்பு மட்டுமே உங்களுக்கு உயர்வு தரும். எனவே உழைப்பை போடுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. உங்களது காரியங்களில் இருந்த தடைகள் தாமதங்கள் விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை, நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.